Tamil Nadu பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார்கள். அவருடைய கருத்துக்களை நாம் பதிவு செய்யலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம்மா. வணக்கம்.
வணக்கம் சார். இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எழுதியிருக்கின்ற கடிதம் குறித்து நம்ம நிகழ்ச்சியில பேச போறோம். அவர் சொல்லியிருப்பது போல தேசிய கல்விக் கொள்கையை முன்னிபந்தனையாக வைத்து பள்ளி கல்வித்துறைக்கு வரவேண்டிய வழங்க வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது அப்படின்றது. இப்போ இதனால வந்து பள்ளி கல்வித்துறைக்கு ஏற்பட போகின்ற மிகப்பெரிய ஒரு பின்னடைவு விமர்சன விவாத பொருளாகி இருக்கிறது. உங்களுடைய பார்வை சார்?
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இதுல கருத்தாளர்களாக பல்வேறு அமைப்புகளை சார்ந்திருப்பவர்கள் இணைந்திருக்கிறார்கள். மிகவும் அவசியமாக விவாதிக்கப்பட வேண்டிய அந்த கருத்தில் இணைந்திருக்கின்ற உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். குறிப்பாக இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கின்ற கலைஞர் டிவியை சார்ந்திருக்கின்ற அனைவருக்கும் முதல்ல என்னுடைய நன்றிகள்.
நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற தமிழ்நாடை சார்ந்திருக்கின்ற யார் யாரெல்லாம் தங்களுடைய பிள்ளைகளை அரசு பள்ளியில நீங்க சேர்த்திருக்கிறீர்களோ, யார் யாரெல்லாம் நான் தனியார் பள்ளியில சேர்த்துட்டேன்ப்பான்னு நினைக்கிறீங்களோ, உங்க எல்லாத்துக்குமே சேர்த்து தான் நான் பேசுறேன். நான் இங்க கையை வச்சு அங்க கையை வச்சு கடைசியில கல்வியில கையை வைக்கிறாங்க என்கின்ற இந்த விவாதமே என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு வேதனைக்குரிய விவாதமாகத்தான் இன்னைக்கு நான் பார்க்கிறேன்.
ம் ம்
இதற்கான காரணம் அந்த மாதிரியாக இருக்கின்றது. குறிப்பாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது பிறகு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கல்வி சார்ந்து எவ்வளவு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றார். இன்னைக்கு ஒவ்வொரு விதத்திலும் கல்வி முன்னேறி கொண்டிருக்கின்றது. நம்முடைய தமிழ்நாடு வந்து முதலிடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. ஒன்றிய அரசாங்கத்துடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன டார்கெட் ரெண்டாயிரத்தி முப்பதுல ஐம்பதுனா நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அதை நம்ம வந்து மீட் அவுட் பண்ணிட்டோம்னா, முத்தமிழர் கலைஞர் காலத்திலேருந்து அதற்கான அடித்தளத்தை கொஞ்சம் கொஞ்சமா படிப்படிப்படியாக செதுக்கி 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 நம்ம நம்மளை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஒரு இரண்டு ஆண்டுகள் நாம் வந்து இப்போ ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டு மூலமாக ஒன்றிய அரசாங்கோட அமர்ந்து பேசி என்னென்ன திட்டம் கொண்டு வர போறோம் அப்படின்னு பேசி ஒரு ஒரு தொகையை நாம் வந்து கேட்கும்போது அந்த தொகையை சார்ந்து உதாரணத்திற்கு இப்போ ஒரு நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு நம்ம வந்து ஒரு அப்ரூவல் அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னா அவங்க மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் என்று அவர்கள் வழங்குவார்கள்.
ம்
இந்த மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாயில் அவர்களுடைய பங்கீடாக ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடி அவர்கள் வழங்க வேண்டும். மீதம் இருக்கின்ற தொகையை மாநில அரசு அதை வழங்கும். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கம் அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொரு கோடியை இந்த ஆண்டுல எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் அதை வந்து ரிலீஸ் பண்ணிட்டே வருவாங்க. இந்த தவணை முறையில ரிலீஸ் பண்றது கடந்த ஆண்டே பார்த்தீங்கன்னா கடைசி தவணையாக இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடியை நிறுத்தி வச்சுட்டாங்க. அதன் பிறகுதான் இப்போது இந்த ஆண்டு, ஏன்னா அப்பையிலேருந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டுக்கு நம்ம எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு. காரணம், ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுல இருந்து ஒவ்வொரு விதத்திலையும் வந்து இல்லம் தேடி கல்வியிலிருந்து எப்படி மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எப்படி வடிவமைச்சிருக்காருன்னு பாருங்க.
ம் ம்
ஒரு கொரோனா காலத்துக்கு பிறகு வரும்போது ஒரு இல்லம் தேடி கல்வியின் மூலமாக அந்த கற்றல் இடைவேளையை குறைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு திட்டம், காலை சிற்றுண்டி மூலமாக ஒரு பிள்ளைக்கு கூட பசியோட வந்துடக்கூடாது, முதல்ல சாப்பிட்டு வரட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தாய் இல்லம் கொண்ட ஒரு திட்டம், இப்படி எண்ணும் எழுத்தும் திட்டம் என்று இப்படி ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து நம்ம செய்யறோம்.
ம்
அதாவது நாம கேட்கிற நிதியை விட அவங்க கம்மியாக கொடுத்தாலும் இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அதை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டே வரோம். நாங்க எவ்வளவு நிதி கொடுத்தாலும் இவங்க வந்து ஏதாச்சும் விதத்துல ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கிறாங்களே, ஏதாச்சும் விதத்தை பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, சரி என்னதான் பண்ணலாம் அப்படிங்கும் பொழுது தேடி கண்டுபிடிக்கிற ஒரு காரணம் இந்த என்இபி என்று சொல்லக்கூடிய இந்த கொள்கை.
ம் ம் ம்
இது எங்களுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதல்ல எங்களுக்கு என்ன தேவை அதை நாங்க முடிவு பண்ணிக்கிறோம்.
ம்
First of all concurrent list, ஒத்திசைவு பட்டியல்ங்கிறதுக்கான அர்த்தமே தெரியாமல இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் இருக்குது.
ம்
அதுதான் வேதனைக்குரியாக தாந்தோணித்தனம், நான் சொல்றதை நீ செய் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க செய்யறதுனால தான் எங்களை அனுப்பி நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற குழு நாடாளுமன்றத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருடைய தலைமையில் எல்லா கட்சியும் சார்ந்த தோழமை கட்சியை சார்ந்திருக்க அனைத்துலேருந்து ஒரு எம்பி போய் ராகுல் காந்தி அவர்களையும் சந்தித்து அதற்கான விளக்கத்தை வழங்கினோம்.
ம்
அதே போன்று மாண்புமிகு அமைச்சர் தர்மேந்திர பிரதானை பார்த்து நம்ம வழங்குவோம். நாங்க இப்ப இவர்கள் சொல்வது என்இபி நீ சேர்ந்துக்க, நான் பணம் தரேன், இது மேட்டர் ஆஃப் டைம் தான் எனக்கு, நீ என்இபி சேர்ந்துக்க இப்ப எழுதி கொடு, அரை மணி நேரத்துல உனக்கு பணம் வரும் அப்படிங்கிறது என்ன விதமான ஒரு அழுத்தம் இது?
ம் ம்
இதனை மிரட்டுற தோனியா இல்லை என்னன்னு தெரியல.
ம்
அது கல்வியை வைத்து தயவுசெய்து அரசியல் செய்யக்கூடாது என்பதுதான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ரொம்ப அழகாக நான் அமெரிக்காவுக்கு செல்லுகின்ற அந்த வேளையிலும் பல்வேறு கோப்புகள் கையெழுத்திட்டு விவாதம் நடத்திவிட்டு அவர் செல்லுகின்ற வேளையில கூட பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசாங்கத்தின் ஒரு அழுத்தத்தை தந்துவிட்டு அவர் செல்கிறார். அழுத்தம் என்று சொல்லும் போது இது நியாயமானதா? ஒரு கொள்கை சார்ந்து நாம் விவாதம் நடத்தி அதில் வெற்றி பெறுவது யாரோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதைக்கு இதையும் இந்த வழங்கக்கூடிய ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் வழங்க வேண்டிய முறையாக வழங்க வேண்டிய இது எங்களோட ரைட்ஃபுல், எங்களுக்கு எங்களுக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்காம இருக்கிறது இது நியாயம் தானா? இந்த நிதியை உடனடியாக நீங்க வழங்க வேண்டும்.
கண்டிப்பா
ஏன் இந்த நிதி தேவை? ஒரு பள்ளி கல்விக்கு துறை என்று வரும்போது உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருந்து ஒரு குவாலிட்டி எஜுகேஷன், தரமான கல்வி தர வேண்டும் என்று சொன்னால் இடைப்பட்டதுல வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கு.
கண்டிப்பா
இந்த நிறைய ஆக்டிவிட்டிஸ் தான் அவங்க சொல்லுகின்ற சமக்ர சிக்ஷா ஒருங்கிணைந்த கல்வி என்று சொல்லுகின்ற அதன் மூலமாக நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இதுல ஆல்மோஸ்ட் பத்து பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களும் பணியாளர்களும் கணினியாளர்களும் இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த பணியை நம்ம வந்து ஒருங்கிணைத்து கொண்டு செல்ல முடியும்.
ஓகே
இல்ல பிஆர்டிஎஸ்ல இருந்து எல்லாருமே இருக்கிறார்கள்.
ஓகே சார். ம்
ஆக ஒரு தரமான கல்வியை அவங்க வழங்கிக்கிட்டே என்ன பண்ண கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல பெரிய லெவல்ல போயிடுறாங்க. முந்நூறு என்ஐஆர்எஃப் மூலமா முந்நூறு கல்லூரியை இந்தியா முழுவதும் எடுத்தால் நூத்தி பன்னிரெண்டு கல்லூரி இவங்களே போறாங்க. ஸோ இந்த கட்டமைப்புக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபீடிங் கேட்டகரி பார்த்தீங்கன்னா நாங்க தான் பள்ளி கல்வித்துறை, நாங்க பிள்ளைங்களை ஹியூமன் ரிசோர்ஸை சரி பண்ணி நாங்கள் கொடுத்தாதான் அந்த குழந்தைங்க நாளைக்கு கல்லூரியில போய் சேர்ற அந்த மனப்பான்மைக்கு வருவாங்க. இது எல்லாம் இருக்கிறது. ஆக இன்றைக்கு ஒரு சொல்லுங்கம்மா.
கண்டிப்பா சார். கண்டிப்பா. அதாவது சார், நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அழுத்தம் ஒரு பக்கம் கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க. இன்னொரு பக்கம் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்களை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திடவில்லை, கையெழுத்திடாத ஒரு திட்டத்தில் இருந்து எப்படி நிதி ஒதுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியினால் தான் தமிழ்நாடு அரசு அந்த புரிந்துணர்வுல வந்து கையெழுத்து போடாம இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அந்த தரப்புல இருந்து வைக்கப்படுது சார்.
அவங்க சொல்றது வந்து பிஎம்சில இருந்து நீங்க சேர்ந்துக்கோங்க, பிஎம்சியில சேருங்க, பிஎம்சி நாங்கள் சேர்றதா இருந்தா என்னங்க சொன்னா P M Shri is nothing but என்இபியை உள்ளடக்கிய அந்த கல்வி முறையை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிறார்கள்.
ம் ம்
அப்ப நாங்க என்ன எழுதணும்னா பிஎம்சியில நாங்க சேர்றதுக்கு தயார், ஆனா நீங்க சொல்ற என்இபியை வந்து நாங்க வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாமளும் ரிப்ளை கொடுக்கும் பொழுதுதான் அவங்க வந்து நீங்க எப்படி எப்படி நாங்க சொல்றதை நீங்க ரிஜெக்ட் பண்ணலாம்.
ம் ம்
அப்ப இதுல ஒத்திசைவே இல்லையே, ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே.
ம்
நான் ஒண்ணு சொல்றேன்னா அது செய்யுங்கிற மாதிரி தான் அவங்க லெட்டர் எழுதி கொடுத்தாங்க. இல்லைங்க அப்படி செய்ய முடியாதுங்க, எங்களுக்குன்னு தனியா ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி வந்து எங்க மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து அதுக்கான ரிப்போர்ட் எல்லாம் வாங்கி வச்சிருக்காரு, அவர் தான் அதுக்கான முடிவை எடுக்க போகிறாரு. அதனால நீங்க சொல்றதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா என்இபி is nothing but அதுல இருக்கிற அந்த மும்மொழி கொள்கைகளாக இருந்தாலும் சரி, அதுல குழந்தைங்களை வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து அந்த தேர்வு முறைக்கு கொண்டு வந்து அவங்களுக்கான அந்த மன அழுத்தத்தை தருவதாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா நமக்கு தேவையில்லாததை புகுத்தக்கூடியதான் என்இபி.
ம்
எங்களை பொறுத்த வரைக்கும் N E P is nothing but no education policy தான் நான் சொல்லுவேன் நான்.
ஓகே.
ஏன்னா அது நமக்கு தேவையில்லாததுதான் அவர்கள் அங்கே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக மிகவும் வேதனைக்குரியதாக இன்றைக்கு பல உதாரணத்துக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன். சிடபிள்யூஎஸ் சொல்லுவாங்க, சில்ட்ரன்ஸ் வித் ஸ்பெஷல் நீட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் இருக்கிறார்கள்.
ம்
அவங்களுக்கு என்று ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ் தனியாக அந்த குழந்தைங்க எப்படி வடிவமைக்க வேண்டும், பள்ளிக்கூடத்துக்கே வராத பிள்ளைங்களுக்கு நாம நேரடியாக வீட்டுக்கு போய் சொல்லி பால் பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்த அதுக்குன்னு பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
நீங்களே சிக்ஷால என்ன சொல்றீங்க, எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஒரு குழந்தைக்கு கூட கல்வி கற்க முடியாத சூழ்நிலை வந்துவிடக் கூடாது அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க நீங்க.
ம்
ஆனா இன்னைக்கு என்இபி வந்தா பணம் கொடுக்கல, ஆனா பணம் கொடுக்க மாட்டேன், எத்தனை பிள்ளைங்க எத்தனை லட்சம் பிள்ளைங்களுக்கு எப்படி போனா எனக்கு என்ன அப்படிங்கிற மனப்பான்மையில் இருக்கும் பொழுது நீங்க சொல்ற கருத்துல நீங்களே கான்ட்ராடிக்ட் ஆகுறீங்க.
ம் சரி.
அந்த கான்ட்ராடிக்ஷன் எங்க வருது என்று சொன்னா நீங்கள் உங்களுடைய கொள்கையை எங்கள் மீது திணிக்க பார்க்கிறீர்கள். தயவு செய்து கல்வியில் அதை நீங்கள் செய்யாதீர்கள். எங்களுக்கு என்ன தேவைன்னு நாங்க செய்கிறோம். நாங்க இன்னைக்கு எங்களோட பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன் சார்ந்திருக்கு நானூத்தி ஐம்பத்தஞ்சு பிள்ளைங்க போய் சேர்ந்திருக்கிறாங்க.
ஓகே.
ஒவ்வொரு வருஷமும் இதை நாங்க அதிகரிச்சுட்டே இருக்கோம். எழுபத்தஞ்சு பிள்ளைங்க சேர்ந்தாங்க, இருநூத்தி நாற்பத்தி ஏழு இன்னைக்கு வந்து என்ஐடி, நிப்ட், நிப்டம், ஐஐடின்னு எல்லா இடத்துக்கும் எங்க பிள்ளைங்க போறாங்கன்னா நாங்க அதுக்கான எஜுகேஷன் நாங்க கொடுத்துக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம் எங்கள்த.
ம்
ஆனா நீங்க கை வைக்கிறது பாத்தீங்கன்னா அதை பத்தி எதையும் அதை இந்த ஸ்டேட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு எங்களை நீங்க பாராட்டி இருக்கணும். நாங்க கேட்கிற பணத்தை காட்டி நான் எக்ஸ்ட்ராவா நான் தரேன்ப்பா, இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுங்கப்பா, உங்களை பார்த்து நாங்க கத்துக்கிறோம்ப்பா, இந்த திராவிட மாடல் அரசு அரசியல் கடந்து நாங்க பின்பற்றோம்ப்பா, பிள்ளைங்களுக்கு எஜுகேஷன் முக்கியம்ப்பான்னு சொல்ற சொல்றதை விட்டுட்டு இன்னைக்கு நீங்க அவ்வளவு பெர்ஃபார்ம் பண்றீங்கன்னா நீங்க கை வைக்கிறீங்க.
ம் ஓகே.
ஒரு தேசத்தை நீங்க வந்து அணுகுண்டாலேயோ அல்லது நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய வெப்பன்ஸ்னாலேயோ இப்படி எல்லாம் சீரழிச்சு சீரழிக்க முடியாத காரணத்தினால எஜுகேஷனை கையை வச்சோம்னா சீரழிச்ச முடியும் என்று சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த வேலையை தான் இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது தான் நமக்கு சொல்றாங்க.
கண்டிப்பாக சார். நிறைவாக ஒரே ஒரு கேள்வி, ஏன்னா அவர்கள் வைக்கிற விமர்சனங்களுக்கு நான் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்குது, அவர்களுக்காக இல்லாவிட்டாலும் கூட அதுக்காக தான் நான் கேட்கிறேன். என்ன சொல்றாங்கன்னா, அரசினுடைய நிர்வாக குறைபாடு, அதனாலதான் நிதி வந்து நிலுவையில இருக்கு, தமிழ்நாடு அரசினுடைய நிர்வாக குறைபாடு, பள்ளிக்கல்வித்துறையினுடைய அலட்சிய போக்கு, இப்படியெல்லாம் ஒரு கடுமையான சொற்களை வந்து பாஜகவினுடைய மாநில தலைமை வந்து பயன்படுத்துது. அது அதுக்கு என்ன சார் நம்ம பதில்? ஆ
உள்ளபடியே வேதனையா இருக்கு. போற போக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போற மாதிரி அவர் செஞ்சிருக்கிறாரு வந்து அது அப்படின்னா அவருக்கு இன்னும் அந்த புரிதலே இல்லாம இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்
ஒட்டுமொத்தமாக இந்தியா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்திலே யாராச்சும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் யாராச்சும் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்களா?
எஸ்
பிள்ளைங்களுக்கு சோறு போடணும்ப்பா முதல்ல. காலம் காலை உணவை பத்தி இது வரைக்கும் யாராச்சும் பேசியிருக்காங்களா?
ம்
அதனால நான் அடிச்சு அடிச்சு சொல்றேன், இந்த திட்டத்துக்கு மு க ஸ்டாலின் காலை உணவு திட்டம்னு வைக்கணும்னு தான் நான் சொல்றேன். நான் அப்படி நாங்க கொண்டு வந்துக்கணும். அவங்க என்ன சொல்றாரு, ஏற்கனவே பாத்தீங்கன்னா நிதி குறைஞ்சிருக்கு, இவங்க வந்து ஏற்கனவே இருந்தது இம்ப்ளிமெண்ட் பண்ணல, அதனால கொஞ்சம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன்.
ம்
நான் நாங்க எவ்வளவு நிதி கேட்டாலும் நீங்க நூறு கோடி இரநூறு கோடி கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம்
நாங்க கேட்கிற இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி சொச்சம் கோடி நாங்க கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஆயிரத்தி எட்நூறு கோடி கொடுத்துட்டு பாத்தீங்களா ஆயிரத்தி எட்நூறு கோடி தான் இந்த தடவை சாங்ஷனா இருக்கு.
ம்
ஏன்னா இவங்க வந்து எதுவுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணலாங்க. நாங்க எதை இம்ப்ளிமெண்ட் பண்ண நீங்க முதல்ல சொல்லணும். நீங்க நீங்க சொல்லும் போது அதுக்கு விளக்கம் கொடுத்து நாங்க தயாரா இருக்கோம். நீங்க கொடுக்க வேண்டிய நாங்க கேட்கிற தொகையை கொடுக்காம கொடுக்க வேண்டிய தொகையை கம்மியாக கொடுத்து விட்டு, அதாவது ஆன்சரை கொடுத்து அந்த ஆன்சருக்கு தேவையான கொஸ்டின் இப்ப நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு அதுல. அதனால நாங்க என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ண சொன்னாங்க, இவ்வளவு இம்ப்ளிமெண்ட் பண்றதுனால தான் இவ்வளவு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் நாங்க. ஆக அதை விட்டு விட்டு நீங்க இதெல்லாம் பண்ணல அதெல்லாம் பண்ணலங்கிறது எதை பண்ணல கிடைச்ச வரைக்கும் அவர் சொல்லாமலே அவர் போயிட்டாருன்னு தான் நான் சொல்றேன்.
கண்டிப்பாக சார். அதாவது ஒரு புரிதலே இல்லாமல் பாஜகவினுடைய மாநில தலைமை பேசிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. இப்போ தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மாநில கல்விக் கொள்கைக்கான திட்டம் ஒன்றை தமிழ்நாடு அரசு இன்றைக்கு ஒரு குழு அமைத்து வகுத்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா சார்? இப்போ அந்த மாநில கல்விக் கொள்கை திட்டம் வகுப்பது அப்படிங்கிறது எந்த நிலையில் இருக்கிறது?
ஆமா,
அது எப்போ?
மாநில கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு நீதியரசர் தலைமையில், ஒரு முன்னாள் நீதியரசர் தலைமையில் தமிழ்நாடு முழுவதும் சென்று மாணவர்களை பார்த்தார்கள், எஜுகேஷனல் கல்வியாளர்களை பார்த்தாங்க, டீச்சர்ஸை பார்த்தாங்க, அங்கே இருக்கின்ற மற்ற அமைப்புகளை பார்த்து நீங்கள் ஒரு ரிப்போர்ட் வந்து ஒரு அழகான ரிப்போர்ட் வந்து நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அலுவலகத்துக்கு அதை வந்து சமர்ப்பிச்சாச்சு.
ஓகே. ம்
நாம் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அது வழங்கப்பட்டிருக்கின்றது.
ஓகே.
ஸோ இதற்கான கால் இதில் வந்து எது எது நம்ம வந்து எடுக்க முடியும், எது எது பண்ணக்கூடாது, தனியார் குழு அமைத்து இப்போ அதற்கான பணிகளை வந்து நம்ம சென்று கொண்டிருக்கின்றோம். மிக விரைவில் முதலமைச்சர் வந்த பிறகு அவரோடு கலந்து ஆலோசித்து அதற்கான பணியை நாம் செய்ய போகின்றோம். எங்க நம்மை பொறுத்த வரைக்கும் இத்தனை ஆண்டு காலம் ஒரு பண்பாடு கலாச்சாரத்துல நம்ம வந்து எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணாம தமிழ்நாட்டுக்கு என்ன தேவைங்கிறது குழந்தை பருவத்திலே அந்த குழந்தைக்கு நம்ம தந்துட்டு இருக்கோம் நம்ம. ஆனா அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் மேம்போக்காக இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் என்று நம்மளை பத்தி தெரிஞ்சு கொள்ளாமலே அதை திணிக்கிறார்கள் என்கிறது தான் அவங்களுடைய நிலையாக இருந்து கொண்டிருக்கின்றது.
கண் கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அதாவது ஒரு ஒரு அந்த துறை சார்ந்த அமைச்சர்கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விளக்கம் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. நன்றி சார், உங்களுடைய நேரத்தை செலவிட்டு எங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.